கோடீஸ்வரர் ஆசை காட்டி கொள்ளையடித்த சூதாட்ட செயலி Dream 11க்கு END Card. படித்த இளைஞர்களுக்கு வேலை இல்லை, நாட்டுக்கே சாபமா போன ஏழ்மை, அடிப்படை உரிமைக்கு கூட அரசியல்வாதிகளிடம் கையேந்தி போராட வேண்டிய அவல நிலை. இதை அத்தனையும் தாண்டி குடும்பத்தை காப்பாத்துறமேனு முதல் தலைமுறை பட்டதாரிகள் ஒரு படி முன்னாடி வைக்க பாடாப்பட்டுக்கிட்டு நாரா கிழிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில 4 மணி நேரத்துல உங்களை கோடீஸ்வரர் ஆக்குறேன்னு ஆசை காட்டி மோசம் பண்ணிக்கிட்டு இருந்த சூதாட்டச்சேரி Dream 11 இன்னையோட ஒழிஞ்சுது. இப்படியான சூதாட்ட செயலிகள் நம்ம சுற்றி பலரும் சரி, அதுல பணம் கட்டி ஆஹா நாளைக்கு கோடீஸ்வரர் ஆயிடுவோம், நாளைக்கு கோடீஸ்வரர் ஆயிடுவோம், இந்த 4 மணி நேரத்துல கோடீஸ்வரர் ஆயிடுவோம்னு கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க. ஆனால் 49 49 பல்லாயிரத்து பல லட்சத்தை அதுல அழிச்சிருப்பாங்க. இதை எதிர்த்து எந்த அரசியல் கட்சிகளும் வாய் திறக்கவே இல்லை. ஆனால் பல இளைஞர்கள் இந்த சூதாட்ட செயல சிக்கி தினம் தினம் செத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் கண்டிச்சுக்கிட்டு இருந்தார். சூதாட்ட செயலிகளை அடியோடு ஒழித்து ஒழிக்கணும் அப்படின்னு வலியுறுத்திட்டு இருந்தார். இளைஞர்களை அப்போதான் மீட்டெடுக்க முடியும். அவருடைய தீர்க்கமான முயற்சிக்கு பின்பாக மத்திய அரசு சட்டமசோதா நிறைவேற்றி இன்னைக்கு சூதாட்ட செயலியை தடை விதிச்சிருக்கிறார். மத்திய அரசு சூதாட்ட செயலிகளுக்கு தடை விதித்திருக்கின்ற காரணத்தினால நிறுவனத்தை நிரந்தரமா மூடப்போவதாக Dream 11 அறிவிச்சிருக்கு. இத்தருணத்துல சூதாட்ட செயலிகளை எதிர்த்து தீர்க்கமாக குரல் கொடுத்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு சமூக வலைதளங்கள்ல பலரும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.